வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டங்களில் வந்து பெரும்பாலான இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை தாங்க. மெயினாக வந்து விரப்புத்தன்மை சுத்தமாக இல்லைங்க. விரப்புத்தன்மை மீறி வந்துருச்சுனாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்க மாட்டிருக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நான் சின்ன வயசில் தெரியாமல் நான் நிறைய சுயன்பம் பண்ணது தாங்க. அப்போ பண்ண முதல்ல ஒன்றும் தெரியல, நல்லா ஜாலியாக இருந்தது. தினம் தினம் கற்பனையில் ஒரு பெண் கூட நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டு போவேன், நடிகர் கூடயும் பெண்கள் கூடயும். ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது, வாழ்க்கையே வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து மூலிகை மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குங்க. இது எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், அந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு தங்கு தடையும் கிடையாதுங்க. இதை பயன்படுத்துறதுனால எப்பயுமே இளமையாக இருக்கலாங்க. அறுபது வயது ஆனாலும் சரி, உங்களுக்கு பதினெட்டு வயது ஆகு ஆகுற போல் ஒரு எனர்ஜியை கொடுக்கும். மெயின் வந்து உடம்புல சத்தே இல்லை, ஒரு வீக்னஸாகவே இருக்கிறேன், எனக்கு இந்த விரப்புத்தன்மை பிரச்சனை வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க, என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியல, என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை வந்து சந்தோஷப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து மூலிகை மருந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இதை சாப்பிட்றதுனால ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து வந்து வெளியேறாதுங்க. நல்லா நீண்ட நேரம் நீங்கள் இல்லற வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. எல்லா வயதினரும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். வயது ஒரு தடையே கிடையாதுங்க. இதை சாப்பிட்றதுனால சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிற்குங்க, நிறுத்தும், உள்ளவே நிற்கும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு வெளியே வராது, உள்ளவே தக்க வச்சுக்கும். விரப்புத்தன்மை ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் விரப்புத்தன்மை நீடித்து நிற்குங்க. அந்த மாதிரி படங்களில் எப்படி விரப்புத்தன்மை அதிகமாக இருக்கோ, விந்து வெளியேறிட்டாலுமே அப்படியே இருக்கோ, அவங்க கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்களோ அந்த மாதிரி நீங்களுமே இந்த மாத்திரையை போட்டால் கண்டினியூவாக பண்ண முடியும். அந்த அளவுக்கு இது அற்புதமான மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை பயன்படுத்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா குஜாலாவாக இருக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை மருந்து. பிபி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குது, சுகர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். வயது காரணமாக அந்த பிரச்சனை வந்தவங்களும் இதை எடுத்துக்கலாம். மெயின் விரப்புத்தன்மை ஜீரோ பர்சன்டில் இருக்கவங்க தாராளமாக இதை எடுத்து ஒரு பதினெட்டு இருபது வயசில் எந்த இளமை இருந்ததோ அந்த இளமையை வந்து திரும்ப வைக்க முடியும். நேச்சுரலாக நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு மருந்து, முத்துவிலே தயாரிக்கக்கூடியதுங்க. அற்புதமான மருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, அனுப்பி.